எஸ்பிஐ பேங்க்கு அந்தந்த கிளைகளில் விட்றாங்க. 24/6/2024 அன்றைக்கி முதல்ல காஞ்சிபுரம் நம்பர் 35A, Ekambarar சன்னதி தெரு, காஞ்சிபுரம் 631502 pincode number. Selaiyur branch number வந்து 959 வேளச்சேரி ரோடு. அடுத்தது சேலையூர், சென்னை 73. அடுத்தது ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுகாவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை கிளை, அவங்களும் ஏலம் விட்றாங்க. அவங்க பின் நம்பர் 6002 600205. அடுத்தது சோளிங்கம் கிளை, அவங்களும் ஏலம் விட்றாங்க. அவங்க கிளை வந்து கிளம்ப என்ன பாக்கம், கிளாம்பாக்கம், ஆஹா சோமமங்கலம் கிளை, சென்னை 3/307 குன்றத்தூர் மெயின் ரோடு, மேலமாத்தூர், சோமமங்கலம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை 21. இதில் கிளை வந்து சோமமங்கலம் தான் கிளை. இந்த மூணு ஊர்லேயும் ஏலம் விட்றாங்க. தேதி வந்து 24/6/2024 மாலை 4 மணி அளவில் வங்கி கிளைகளில் வைத்து ஏலம் விட்றாங்க. இது இன்டர்நெட் ஏலம் கிடையாது, எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.